Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Maharashtra வில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூன் மாதம் Shivsena கட்சி இரண்டாக உடைந்தது. உத்தவ் தாக்கரே தலைமையில் ஒரு பிரிவும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் மற்றொரு பிரிவும் செயல்படுகிறது. உத்தவ் தாக்கரே முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ததால் ஏக்நாத் ஷிண்டே பாரதிய ஜனதா ஆதரவோடு Maharashtra முதல்வரானார். Loksabha தேர்தலில் பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இரு அணிகளுக்கும் ஏற்பட்டது. நடந்து முடிந்த Loksabha தேர்தலில் இரு அணிகள் தரப்பிலும் வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டனர். Mumbai புறநகர் பகுதியில் உள்ள ஜோகேஸ்வரி கிழக்கு தொகுதியில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான Shivsena அணியில் இருந்து அமோல் கிருத்திகர் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து இந்த ஆண்டு தொடக்கத்தில் உத்தவ் தாக்கரே அணியில் இருந்து விலகி ஷிண்டே அணியில் இணைந்த ஜோகேஸ்வரி கிழக்கு தொகுதி எம்எல்ஏவான Ravindrawaikar போட்டியிட்டார். தாக்கரே ஷிண்டே அணியைச் சேர்ந்த இருவர் நேரடியாக போட்டியிட்டதால் இந்த தொகுதி அதிக கவனம் பெற்றது. ஓட்டு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்தே இருவரும் மாறி மாறி முன்னிலை வகித்தனர். யார் வெற்றி பெறுவார் என தொண்டர்களிடையே டென்ஷன் எகிரியது. ஓட்டு எண்ணிக்கை முடியும் வரை இரு கட்சியினரையும் நகம் கடிக்கும் பதட்டத்திலேயே வைத்திருந்தது. இருபத்தாறு சுற்றுகள் முடிவில் உத்தவ் தாக்கரே அணியைச் சேர்ந்த கிருத்திகர் சுமார் அறுநூற்று எண்பத்தோரு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஓட்டு வித்தியாசம் குறைவாக இருந்ததால் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த ஷிண்டே அணி வேட்பாளர் Ravindrawaikar கோரிக்கை விடுத்தார். ஓட்டு எண்ணிக்கை மையத்தில் மீண்டும் பரபரப்பு தொற்றியது. மறு ஓட்டு எண்ணிக்கைக்கு பிறகும் ரவீந்திர வைகரை விட கிருத்திகருக்கு ஒரு ஓட்டு அதிகமாக இருந்தது. பின்னர் தபால் ஓட்டுகளை மறுபரிசீலனை செய்தபோது வைகர் நாற்பத்தொன்பது ஓட்டு வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றார். இறுதியில் வைகருக்கு நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டுகள் கிடைத்தன. கிருத்திகர் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டு பெற்று நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். Maharashtra வில் மிக குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளரானார் Ravindrawaikar. முடிவுகள் அறிவிக்கப்பட்டதும் வைகரின் ஆதரவாளர்கள் கொண்டாடத் தொடங்கினர். அமோல் கிருத்திகரின் ஆதரவாளர்கள் முடிவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். ஓட்டு எண்ணிக்கையில் குழப்பம் இருந்ததாகவும் இது குறித்து கோர்ட்டில் முறையிட உள்ளதாகவும் உத்தவ் தாக்கரே அறிவித்தார்.